ரொம்ப கஷ்டமா இருக்கு. போற நிலைமையெல்லாம் பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னதான் முடிவு எனக்கு ஒண்ணும் புரியல. நம்ம முன்ன நான் நிறைய பேசியிருக்கோம். இப்ப என்னதான் பண்றது, என்னதான் முடிவு எடுக்கிறதுன்னு தோணும். டோட்டலா நம்ம சரண்டர் ஆகி நிக்கிறோம். ஒரு தேசிய கட்சியில டோட்டலா சரண்டர் ஆகி நிக்கிறோம். இதே நிலைமை போச்சுன்னா வந்து என்ன ஆகும்னா, நிறைய பேர் மைக்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. நான் கேள்விப்பட்டேன், நிறைய பேர் நம்ம கட்சியில இருந்து மைக்ரேட் ஆகி அவங்க அங்க போறாங்க.
ஒரு ஒரு லட்சம் பேர்கிட்ட சர்வே எடுத்தோம். எடுத்ததுல ஐம்பது சதவீதம் பேர் என்ன செய்யறதுன்னு புரியாம, இதுல ஏத்துக்க முடியாம ஒதுங்கி நிக்கிறாங்க.
ம். ஆமா.
பர்சன்டேஜே சொல்றேன், ஒரு லட்சம் பேருக்கு நம்ம அந்த சர்வே எடுத்தோம் அதிமுக தொண்டர்கள்ட்ட.
சரிங்க.
அதுல ஐம்பது சதவீதம் பேர் எந்த முடிவும் எடுக்கல, இருந்தது தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க. ஆ, ஆ, ஆ.
சசிகலா, தினகரன், பிஜேபி இது பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு சதவீதம் பேர் இருக்காங்க.
ஆ.
ஓபிஎஸ் கிட்ட அஞ்சு சதவீதம் பேர் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி கூட இருபத்தஞ்சு சதவீதம் பேர் இருக்காங்க. நம்ம கூட பதினஞ்சு சதவீதம் பேர் இருக்கிறாங்க. அதாவது நம்ம சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் இதுதான் சரியான பாதை அப்படின்னு நம்மள ஆதரிக்கிறவங்க பதினஞ்சு சதவீதம் பேர் இருக்காங்க. இப்ப அந்த ஐம்பது சதவீதம் பேர் எடப்பாடி பழனிசாமியை ஏத்துக்காதவங்க, அவங்களால எடப்பாடி பழனிசாமியை ஏத்துக்க முடியல. அப்ப எடப்பாடி பழனிசாமியோட அதிகபட்ச தாக்கம்ங்கிறது அந்த இருபத்தஞ்சு சதவீதம் தான்.
ம். ம்.
இப்ப வந்து இதுல ரெண்டு விதம் இருக்கு.
சரி.
ஒண்ணு, அந்த ஐம்பது சதவீதம் நம்ம கூட வருவாங்க.
ம்.
ஏன்னா நம்மளை தவிர மிச்சம் எல்லாருமே ஒரு பொசிஷன் எடுத்து முயற்சி செய்து தோல்வி அடைஞ்சவங்க தான் ஏதோ ஒரு காலம்.
ஆ, சரிங்க. சரிங்க. ம்.
ஓபிஎஸ், சசிகலா, நம்ம இதெல்லாம் இணைஞ்சு ஒரு அணியாக உருவாக்குனாலும் உங்களுக்கு அந்த ஐம்பது சதவீதம் நம்ம பக்கம் வந்துடும். அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அது வலிமையா இருக்கும்.
இந்த ஓபிஎஸ் சசி இந்த ஓபிஎஸ் சசிகலா தான் அவங்களும் அந்த பக்கம் தானே இருக்காங்க. அவங்களும் இப்போ இப்போ டெல்லி
ஆனா ஆனா அவங்களோட சிந்தனை சிந்தனை என்னன்னா, இந்த புலிக்கு பயந்தவங்க எல்லாம் வந்து ஏமால படுத்துக்காங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆ.
நீங்க எடப்பாடி பழனிசாமி வேண்டாங்க, எடுத்துட்டு ஜனநாயக ரீதியா தொண்டர்களால ஒரு தலைமையை நம்ம தேர்ந்தெடுப்போம்னா பரவாயில்ல.
ஆ, ஆ. ஆ.
அவர் வேண்டாம்.
ம், ம்.
இப்ப பன்னீர் என்ன சொல்றாரு, அவருக்கு பிரச்சனை வந்து எடப்பாடி பழனிசாமி பங்கு தரலங்கிறது தான்
ஆமா, கண்டிப்பா. அதான் அதான் அதேதான்.
அவருக்கு பிரச்சனை. வந்து எடப்பாடி பழனிசாமி சர்வாதிகாரியா செய்யறாருப்பா, அவர் வேண்டாங்கிறதெல்லாம் இல்ல.
அதேதான். ஆமா.
நீ என்ன கூட்டு சேர்த்துக்கலையே, ரெட்ட கையெழுத்தா போட்டு என்னையும் கூட்டு சேர்த்துக்கிட்டா பழனிசாமி மிக நல்லவர்.
ஆமா, ஆமா. ம்.
என்னெல்லாம் எம்ஜிஆர் விதி புறக்கணிக்கப்படுது அது இதுன்னு டயலாக் விடுற பன்னீர் எடப்பாடி கூட சேர்ந்து இதெல்லாம் அவரும் செஞ்சார்ல முதல்ல.
ம், ம். ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணா. உண்ம.
அதனால வந்து அவர் ஒன்றும் யோகியம் இல்லை. அதே மாதிரி தொண்டர்களால தேர்தல், தொண்டர்கள் அப்படிங்கிற சசிகலாவும் பொதுக்குழுவால தானே தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க.
ஆமாண்ணா. ம்.
இது வந்து கட்சி எம்ஜிஆர் கட்சிங்க.
உங்க கரு
நம்ம வந்து தமிழ்நாடு முழுக்க ஆயிரம் இடத்துல ஓட்டு வைப்போம், அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைப்போம், ஒன்றரை கோடி தொண்டர்களை ஒருங்கிணைச்சு தேர்தல் நடத்துவோம்.
ஆமாண்ணா. ம். ம். ம்.
அதுல யாரு வர்றாங்களோ அதுதான் வரணும்.
ம்.
எம்ஜிஆர் கூட மாயத்தேவர் இருந்தாரு. நான் என்ன தேவர் கட்சியா? என்ன பேசுறாங்க?
<laughs>
அதிமுக என்பது சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டது.
அப்
அதிமுக தொண்டன்கிறவன் என்னைக்குமே அந்த எம்ஜிஆர் அம்மா ரெட்டலை சின்னம் அதிமுக கட்சி இதுல ஸ்ட்ராங்கா நிப்பாங்க.
ஜாதி இத வந்து ஒரு ஜாதி மதத்துக்கும் அடைக்கக்கூடாது. ஆமா ஆமா நம்ம ஒத்த கருத்து உள்ளவங்களை சேர்க்க முடியாது. அந்த தலைவர்கள் இருக்காங்கல்ல, இப்ப உங்களோட ஒத்த கருத்து உள்ள உங்களுக்கு தான் தெரியும் இப்ப யார் யாரெல்லாம் அதிருப்தியா இருக்காங்க. இப்ப நம்ம எடப்பாடி கூட அ அதிருப்தியில யார் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு உங்களுக்கு தெரியும்.
ம்
எங்களுக்கெல்லாம் தெரியாது, நாங்களாம் இங்க வெளில இருக்கோம், தெரியாது. உங்களுக்கு தெரியும், நீங்க நிறைய பேர் டச்ல இருப்பீங்க. ஸோ அவங்களாம் ஒரு ஒன்றிணைச்சு ஒரு ஒரு ரிபல் மாதிரி கொண்டு வர முடியாது.
பேசி பேசிட்டு இருக்கிறாங்க, நம்மோடு இணைந்து பயணிக்கிறேன்னு சொல்றாங்க. இந்த பிஜேபியோட கூட்டணி அப்படின்னு அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிற அன்னைக்கு எல்லாம் பிளவு வருங்க.
அதாவது ரொம்ப டீஸ் பண்ற மாதிரி இருக்கு. நான் இந்த கட்சிக்காக ஒரு ஒரு பதினஞ்சு வருஷம் நான் உழைச்சிருக்கேன். இப்ப நீங்கெல்லாம் வந்து என்னோட பல மடங்கு நூறு மடங்கு என்னோட நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு உழைச்சவங்க எல்லாம் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, கோடானு கோடி தொண்டர்கள் இருக்காங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்த அந்த கட்சி இன்னைக்கு வந்து யாராரும் ஒரு மூணு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்க கட்சி வந்து நம்மளை பார்த்து ரொம்ப டீஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதான் அது கூட இருந்தே கஷ்டம். அது யாரும் ஏத்தே பேச மாட்டேங்கிறாங்க. அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதான் கஷ்டமா இருக்கு. ஏதாவது இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும்னா நீங்க ஏதாச்சும் அதை நீங்க ஸ்டெப் எடுக்க, நாங்க உங்களை நம்பிதான் நாங்க இருக்கிறோம். நீங்க ஏதாவது ஸ்டெப் எடுத்து நீங்க ஏதாவது இந்த எலெக்ஷனுக்குள்ள ஏதாவது எடுத்து ஏதாவது கட்சியை நம்ம கட்சி கொண்டு வராங்கண்ணா. இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் நமக்கு முக்கியம் கிடையாது, நம்ம ஜெயிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு எம்பி கூட நமக்கு தேவை கிடையாது. நம்ம கட்சியை நம்ம பக்கம் கொண்டு வந்து தலைவரோட தம்பி உண்மையான தொண்டர்களை யாராவது வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு சிஎம் ஆகணும், அவ்வளவுதான். இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன் நமக்கு தேவை கிடையாது. டெல்லியில யாரோ யாரா பிரைம் மினிஸ்டர் ஆகிக்கட்டும். நமக்கு வந்து நம்மளுடைய மெயின் குறிக்கோள் வந்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான். அதுக்கிடையில கட்சியை வந்து நம்ம நீக்கணும்.
அந்த பாதையில நம்ம சரியா இருக்கிறோம். நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் சரியான நிலைப்பாட்டுல நம்ம தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
சரிங்க,
தொடர்ந்து அதே பாதையில நம்ம பயணிப்போம்.
சரிங்க.